எல்லாமே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அந்த ஹெல்ப் இந்த படத்துக்கும் கண்டிப்பாக பண்ணுவீங்கங்கிறத நம்பிக்கை தான் அவங்க நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக படத்தை பார்த்திருக்கீங்க சின்ன படங்களை எப்போதுமே அதை ஒரு பெரிய படமாக மாற்றுறது பத்திரிக்கை நண்பர்களாம் அதில் எந்த வித மாற்றுக்கருத்தும் கிடையாது எங்களுக்குள்ளே பட்ஜெட்டில் ஒரு அழகான சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை எங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம் இதை நல்லபடியாக தமிழகம் வங்கும் எல்லா தேர்தலும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பதினால்தே படம் திறக்க வருகிறது படத்தை பாத்திருக்கீங்க இதனுடைய குறைகளை விட நிறைகளை அதிகமாக நீங்க எழுதி எங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணணும் அந்த உங்களுடைய சப்போர்ட்ல தான் எங்களுடைய அடுத்த படமும் இருக்கிறது அடுத்த படத்திற்கு பின்னால் பலருடைய வாழ்க்கையும் இருக்கிறது என்பதை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நீங்க எல்லாம் ஒரு நல்ல விமர்சனத்தை எழுதுவீர்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் விடை வருகிறார் நன்றி வணக்கம் குற்றப்பணி சொன்னா தெரியாத இடமே இல்லை அந்த அளவுக்கு நம்ம பிரஸ் ரிப்போர்ட் மூலியமா பத்திரிகையாளர் உங்க மூலியமா நல்ல ஒரு பிரபலமான விஷயத்தை எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்க இப்போ அதே மாதிரி படம் பற்றோன்னு அந்த ரிலீஸ் ஆகுது அதே மாதிரி அதை விட பெரிய ப்ரொமோஷன் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன் நான் வந்து தப்பாட்டம் தென் தமிழகம் வீமன் தொடர்ந்து குற்றப்பின்னணி அவர் இயக்குனர் இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு இந்த வேலையில் மீண்டும் நன்றி அவர் இயக்குனர் மட்டுமல்ல குடும்ப உறவு எனக்கு எனக்கு மட்டுமல்ல அனைத்து கலைஞர்களுக்கும் ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணம் உள்ள நல்ல படைப்பாளி அவர் அந்த படைப்பை நீங்கள் வெளியில் கொண்டு போய் இந்த வெளியிடக்கூடிய நிறுவனம் அண்ணாமலை சினி ஆர்ட்ஸ் அவங்களுக்கும் ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன் இது ஒரு நல்ல ஆழமிக்க கருத்து மிக்க ஒரு விஷயம் அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது வேற விஷயம் யார் யார் வேணாலும் விரும்பலாம் வேணாலும் இருக்கலாங்கிறத தாண்டி தன்னுடைய சொந்த சந்தோஷத்துக்காக தன்னுடைய குழந்தைகளே இலக்கிற அளவுக்கு போகிறது தான் பெரிய பாதிப்பு அப்படிங்கிறத அற்புதமான கருக்களத்தோட சொல்லியிருக்காங்க அதை அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்க எல்லா மக்களும் சேர்ந்து படத்தில் தேட்டரில் போய் படத்தை பாருங்கள் ஆதரவு கொடுங்க நன்றி எனது மாலை வணக்கம் இயக்குனர் என் பி ஸ்மெயிலோட இது எனக்கு ஐந்தாவது திரைப்படம் இந்த குற்றணி திரைப்பட திரைப்படம் என்பது நாங்கள் விதை விதைத்து அதை அது முளைக்க வைத்து அது செடியாக்கி மரமாக்கி காயா ஆக்கி இருக்கிறோம் பத்திரிக்கை ஊடகங்கள் அனைவரும் அது கனியாக மக்களிடத்தை கொ இஸ்மாயில் அண்ணனுக்கு பாதம் தொட்டு நான் என் காணிக்கை செலுத்திக்கிறேன் அப்புறம் நிருபர்களுக்கு நீங்க தான் வந்து பட்டி தொட்டி எல்லா இடத்துக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும் என்னை வந்து இஸ்மாயில் அண்ணன் வந்து சொன்னாரு ஒரு ஒரு அஞ்சு நாள் இருக்கு வரீங்களா அப்படின்னாரு நான் ஆனால் என்னென்ன எங்கண்ண அப்படின்னே நான் சொல்கிறேன் நீங்கள் கிளம்பி வாங்க அப்புடின்னாரு சேர்ந்து போனேன் போனோடனே பஸ்ஸில் ஏறினோடனே அவர் கேட்டார் போய் இறங்கி பஸ்ஸில் இருந்து இறங்கி லாட்ஜுக்கு போட்டு திருப்பி ஷூட்டிங் போனேன் அப்போ அங்கே கே ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தார் பஸ்ஸு நல்லா இருக்கா ஏசியாக இருக்கா ஏசி வேணுமா அப்படின்னாரு ஆனால் வேணான்னே ஏசி நல்லா நான் ஏசியாக போனங்கண்ணே அப்படின்னேன் திருப்பி போய் இறங்கினோன்னே கார் ரெடியாக இருக்கும் நீங்கள் வந்துடுங்க அப்புடின்னாரு சின்னு கார் ரெடியாக இருந்தது திருப்பி லாட்ஜை கூப்பிட்டு போனாங்க லார்ஜில் தங்கினேன் லார்ஜில் தங்கி அங்கேயும் எனக்கு ஃபோன் வந்தது ஏசி எப்படி வேணும் லார்ஜ் ஆனால் நீங்கள் பார்த்து வேணாலும் செய்யுங்க நான் அது பிரச்சனையே இல்லைனே நல்ல மனசுக்காமலே நான் வரேன் அப்படின்னு அங்கேயும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க திருப்பி அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் போகும்போது முத முதல் நான் ஷூட்டிங் ஸ்பாட் போகிறேன் அங்கே இசுமா இல்லைன்னா ஏற்கனவே பணிபுரிஞ்ச ஆவணங்கள்லாம் இருந்தாங்க அங்கே இருந்த இடத்துல நானும் போய் நிற்கும்போது திடீர்னு மைக்கு கொண்டுட்டு வாங்கினாங்க சரி ஏதோ ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க போல அவங்க நினச்சிட்டு நான் பேசுவாங்க பார்த்தா எல்லாமே அசம்பிளி பண்ணாங்க ஏன்னா இதை அல்ல மாதிரி ஏதோ பண்ண போகிறாங்க போல அப்படின்ட்டு நானும் நின்றேன் இவர் மைக் எடுத்தார் எடுத்துகிட்டு மேக்கப் மேன் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னாரு சார் எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை ரைட்டு ஓகே இப்படியே ஒவ்வொரு டெக்னீஷியனையாக கேட்டுகிட்டே வந்தார் அப்போது ப்ரோடக்ஷன் கேட்டார் தம்பி உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா அப்புடின்னாரு இல்லை சார் எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை ஆனால் எனக்கு பிரச்சனைப்பா அப்புடின்னாரு என்ன சார் அவங்க கேட்டாங்க அதுக்கு கேமராமேன் வந்து தண்ணி கேட்கும்போது நான் அசிஸ்டண்ட்டு போய் எடுத்துகிட்டு வந்தார் நான் உங்களை எத்தனை பேர் வச்சுருக்கேன் இங்கே வேலைக்கு அப்புடின்னாரு சார் இங்கே நாலு பேர் இருக்காங்க நாலு பேர் நான் வேலைக்கு வச்சு நீங்கள் வந்து கேமராமேன் அசிஸ்டண்ட்டாக போய் தண்ணி எடுக்க விட்ருக்கீங்க வேணா உங்களுக்கு வேலை கொஞ்சம் கஷ்டமா இருந்தால் சொல்லுங்கள் நான் வேணா போய் எடுத்துகிட்டு வரேன்னாரு இப்படி ஒரு டைரக்டரை அவனை நல்லா மறக்க முடியாது ஏன்னால் நல்ல ஒரு கஷ்டப்படுற ஆளுகளுக்கு திறமை உள்ள ஆளுகளுக்கு சாலி கிராமத்தில் எவ்வளவோ பேர் திரிகிறாங்க தெரியுறாங்கமே வாய்ப்பு தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களை தேடி கண்டுபிடிச்சு நல்ல டைரக்டருங்க எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அதே மாதிரி கஷ்டப்படுறவங்க இன்னும் நிறையா பேர் சாலை கிராமத்தில் இருக்கிறாங்க அவங்களுக்கும் வாய்ப்பை கொடுங்க உங்களோட புகழாரம் ஓடிஞ்சிட்டே இருக்கும் நம்ம போகும்போது எதையும் கொண்டு போகிறதில்லை உங்களோட நினைவுகள் மட்டும் என்றைக்கு ஒடிச்சுட்டே இருக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக அண்ணன் எல்லாருக்கும் வணக்கம் இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கிறோம் பத்திரிகைத்துறை சார்ந்த சகோதரர்களுக்கும் அண்ணன்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் சொல்கிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த குற்ற பின்னணி இந்த படத்தோடைய ரிலீஸ்க்கு தயாராக இருக்குது என்னுடைய அன்பு நண்பர் இஸ்மாயில் என்னுடைய அன்பு சகோதரர் அவருக்கு என் மரமந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன் தொடர்ந்து அவரோட படங்கள் எனக்கு நல்ல வாய்ப்பு கொடுப்பாங்க எல்லாருக்குமே நல்ல வாய்ப்பு கொடுப்பாங்க இந்த படத்தில் நான் எனக்கு வில்லனாக தான் வந்து வாய்ப்பு கொடுத்தாரு நான் பழனிக்கு போயிட்டேன் வில்லன் ரோல் தான் சொன்னாங்க அப்போ நான் வந்து இஸ்மாயில கிட்ட போய் சொன்னேன் எனக்கு ஏதோ ஒரு நெரிடதாக இருக்குது எனக்கு நெகட்டிவ் ரோடு பண்ண கஷ்டமாக இருக்குது எனக்கு ஒரு பாசிட்டிவா நல்ல ரோல் கொடுக்குறீங்க ஐஸ்மா அப்படின்னா என்ன ராஜா நான் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டேன் என்ன எப்படி சொல்கிறீங்க அப்படின்னாரு இல்லை எனக்கு அது ஒரு உறுத்தலாக இருக்குது எனக்கு அந்த சீனெலாம் சொன்னார் அந்த பெண்ணை கொள்வது அதெல்லாம் இல்லை எனக்கு இது ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னா என்னுடைய அந்த நான் அப்படி கேட்கவே முடியாது கேட்கவும் கூடாது ஆனால் என்னுடைய உணர்வை வந்து ஒரு சகோதராக அவர்கிட்ட நான் சொன்னேன் உடனே என்னுடைய உணர்வை புரிஞ்சிக்கிட்டு உடனே என்ன செய்யலாம் எனக்கு உண் புரியுது அப்படின்னாரு சரி இருங்க நான் பிளான் பண்ணுறேன்னாரு நான் அப்போ சொன்னேன் போலீஸாக கூட கொடுங்க அப்படின்னா இல்லை ராஜா அது எல்லாமே லைனில் வந்து அச்சு கேரக்டர் போய்ட்டு இருக்கு திடீர்னு பண்ண பண்ணாங்க நீங்கள் எவ்வளோ சாதாரணம் கொடுத்தாலும் கொடுங்க எனக்கு ஒரு பாசிட்டிவான ரோல் கொடுங்க அப்படின்னு சொன்னேன் என்னுடைய வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய மதிப்பு கொடுத்து அந்த ஷூட்டிங்கும் கொஞ்சம் டே ஒன் டே அதுவும் மாறிச்சு அந்த சிரமங்களையும் தாங்கிட்டு என்னை ரூம்லேயே வெயிட் பண்ண வச்சுட்டு அந்த பிசி ரோல் வந்து அதுக்குள்ளே கரெக்டாக என்ட்ரி கொடுத்துருப்பாரு அது ஒரு ஆர்டிஸ்டாக ஒரு சரோதராக என்ன நினைச்சாலும் தெரியல அந்த மதிப்பளித்து ஒரு இயக்குநருக்கு செய்வதுக்கு பெரிய விஷயம் அந்த ரோல் எனக்கு கொடுத்துருப்பாரு அதுக்காக நான் மிகுந்த நன்றியை நான் நான் சொல்லிக்கிறேன் டீமுக்கு அப்புறம் இதில் விலனா நடிச்ச சவால்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன் நல்ல ரோல் நல்லா பண்ணியிருக்கீங்க நான் அந்த ரோல் பண்ணிருந்தால் கூட உங்கள் அளவுக்கு நான் பண்ணியிருக்க முடியாது அது என்ன நான் வந்து ஃபீல் பண்ணேன் தேங்க்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க நான் இப்போ பார்க்கும்போது கூட அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ண முடியாது அது வேற மாதிரி இருந்துருக்கும் அது எவ்வளோ பொருத்தமாக இருக்குமா அப்படின்னு தெரியாது ரொம்ப பொருத்தமாக இருந்ததுன்னு நான் வந்து வாழ்த்துறேன் ரொம்ப நல்லா இருந்தது நான் விட்டு கொடுத்தது ரொம்ப சரியா இருந்த ஒரு ஃபீல் எனக்கு வந்துச்சு ஏன்னா எல்லா வாய்ப்பும் நமக்கு வரணும்னு நம்ம ஆசைப்பட வேணாம் மற்ற சகோதரர்களுக்கும் அது போய் அடுத்தா சேரும் நம்ம அவங்க விட்டு கொடுத்தோன்னா நமக்கு நல்ல ஒரு பொருஷனா இறைவன் கொடுப்பாருங்கிறது எனக்கு நம்பிக்கை உண்டு அந்த வகையில எனக்கு தொடர்ந்து ஒரு நல்ல ரோலா வரணும் பாசிட்டிவான ரோல் வரணும் ஒரு ஃபேமிலி ரோல் வரணும்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை ஆனா தொடர்ந்து எனக்கு வில்லன் ரோல் தான் வருது ஒரு சில படங்கள்ல பாசிட்டிவ் ரோல் வருது நீங்க எல்லாரும் பெரிய பெரிய சீனியர்ஸ் எல்லாம் இருக்கீங்க நீங்க எல்லாரும் நல்லா வாழ்த்தி நானும் ரொம்ப வருஷமா அவங்க கூட உங்களுக்கு அப்புறம் வந்து கூட நான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன் நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள் எல்லாரும் மனசார இந்த நேரத்தில் வார்த்துன்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்களை நான் கேட்டுக்கிறேன் இந்த இடத்துக்கு இஸ்மாயில் வந்து இந்த படத்தை கொண்டு வரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு எனக்கும் தெரியும் நான் ஆஃபீஸில் போயிருந்திருக்கேன் அவர் கூட கொஞ்சம் பயணம் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு இது வந்து இரவு நாளில் மட்டும்தான் முடியும் இந்த கொஷனுக்கு நான் இஸ்மாயிலுக்கு உறுதுணையாக இருக்கிற அத்தனை நல்லவனுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த சமூகத்தில் நடக்கிற மறைவாக நடக்கிற ஒரு தவறு தோல் வச்சிருக்காரு இஸ்மாயில் இது வந்து இந்த விஷயத்த எல்லாரும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா ஒரு மாதிரியான ஒரு உணர்வு இது எவ்வளவு குடும்பங்கள் இன்னைக்கு செலஞ்சிருக்குங்கிறது அதை சுட்டி இது வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல மாறுதலுக்கான ஒரு துவக்கமா இருக்குன்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் குற்ற பின்னணி வெற்றி அடைய நீங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருக்குன்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் நான் குற்றம் பிங்கானின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலிமில் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன் ஃபர்ஸ்ட் டைரக்டர் எனக்கு இந்த சான்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப டவுட்டா தான் நான் பார்த்தேன் பிகாஸ் இவ்வளோ பெரிய கேரக்டர் நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பரவாயில்ல நம்மளால நிறைய பேர் மாறினா சந்தோஷமாக தானே இருக்கும் ஸோ அதனால என்ன நானே சொல்லி பண்ணிட்டேன் இந்த ரோல் ஏதோ நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் சார் அதே மாதிரி சார் வந்து ஃபர்ஸ்ட் பிலிம் ஆடிஷன் போன உடனே ஹீரோயின் ரோல் கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு அப்புறம் சரி ஓகே ஏதோ ஒரு ரோல் கொடுக்க போறாங்கன்னு நினைச்சேன் பட் இருந்தாலும் வெயிட்டான ரோல் தான் கொடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் நல்ல ரிவ்யூ கொடுங்க தேங்க்யூ நான் நடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடில இருந்து எல்லோரையும் எனக்கு தெரியும் பெருத்துளசி பண்ணேலன்தான் இருக்கட்டும் சரவணன்தான் இருக்கட்டும் தேவராஜன்தான் இருக்கட்டும் நிறைய பேர் இல்ல இல்ல டக்குனு வந்த பேர் சொல்றேன் எல்லாரையும் தெரியும் ஆமா குற்றப்பெண்ணணி கோவிட் முடிஞ்சு ஒரு கதை முதல்ல இஸ்மாயில் மன் பத்தி சொல்றேன் நான் சென்னைக்கு வந்து எப்படி யோவேந்திரா சார் டே ஒன் பழக்கமோ அதே மாதிரி நான் நடிக்க ட்ரை பண்ண ஆரம்பித்த நாள்லேருந்து எனக்கு அவர் பழக்கம் அவர் சின்ன சின்ன படங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் ரொம்ப நேர்மையாக ரொம்ப நியாயமாக பண்ணக்கூடிய ஒரு ஆள் அது நான் மட்டும் இல்லை இந்த சாதி கிராமத்துக்கே தெரியும் சினிமாவுக்கே தெரியும் அப்படி இருக்கிற ஒரு நாள் எங்கள் அப்பா கூட சிலன்னு ஊரில் போய் டாக்சேஷன்லாம் முடிச்சுட்டு இருக்கும்போது தம்பி ஒரு பத்து நாள் பழனி வர முடியுமான்னு கேட்டார் சிவானு சொன்ன கதை மாதிரி அதுக்கு ஒரு கதை இருக்குது நானும் போயிட்டேன் ரொம்ப பிடிச்சி பண்ணோம் கேமராமேன் உண்மையிலே ரொம்ப சூப்பர் கேமராமேன் சார் சங்கர் சார் நான் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சு ரெடியாகி கிளம்பறணும் இல்லையா அவர் ரெடியாகி வந்து ஹோட்டல் கீழே நின்று புலம்பா அப்படிம்பாரு அந்தவங்க பார்த்தா இன்னொரு டீ கடையில் டேரக்டர் இஸ்மாயில் வந்து அவரே நாங்கள் தான் நிக்கிறேன் பாலம் பாடிப்பாரு டீம் வருதா யூனிட் வருதா ஆள் வருங்களா அதெல்லாம் கிடையாது மூணு பேரும் டெய்லி அந்த இருந்த எல்லா நாளும் தயாரா இருந்த ஒரு பழம் இதுல நிறைய குறைகள் இருக்கும் ஏன்னா இந்த கதை என்னன்னா அவங்க எல்லாருக்கும் இல்லை எங்க தாத்தாவிலேருந்து இருந்து என் பேரங்காலம் இல்ல உங்க பேர அவங்க பேத்தி காலம்லயும் இது நடந்துகிட்டு இருக்கிறது தான் நடக்கிறது தான் என்னன்னா ஒரு கால அடிபடுறது ஒரு பஞ்சர் ஆகுறது ஒரு ஒரு சின்ன திருட்டு இது எல்லாமே நம்ம நியூஸா இவங்கெல்லாம் எழுதி படிக்கும்போது அந்த நேரத்துக்கு ஒரு என்டர்டெயின்மெண்டா சாதாரணமா தெரியும் ஆனா அதை நமக்கு பாதிக்கும் போதுதான் அதோட வழிங்கிறது என்னன்னு எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா கோடி பேர் வந்துட்டாங்க இப்ப சினிமாவில் நடிக்கிறதுமே கோடி பேர் நடிக்கிறாங்க அந்த ராட்சசினையா எனக்கு கிடைச்சதுன்னு நான் நான் தேடல தான் எனக்கு கிடைச்சது அது மாதிரி ஒரு குற்றங்கிறது மத்தவங்க பாக்கும்போது சாதாரணமா தெரியல ஆனா அது நமக்கு அதோட அதோட வீரியம் தாங்கவே முடியாது அது நடக்க நடக்கக்கூடாதுங்கிறது இப்ப டெய்லி கூட்டம் நடக்குது டெய்லி பசங்க பண்றாங்க கஞ்சா அடிக்கிறாங்கன்னு எவ்வளவு நீ சொல்றது அது ஏன் நிக்கல ஏன் திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கு ஏன்னா யாருமே தானுக்கு நடக்கிறவர்களும் யாரும் அந்த பெருசா எடுத்துக்கிறது இல்ல அதனால இந்த கதையை வந்து ஒரு ரொம்ப சிம்பிளான லைனா இருந்தாலும் சாதனமா பண்ணியிருந்தாலும் இதை பண்ணணும்னு நினைச்சு பண்ணியிருக்காரு அதுக்காக நான் எந்த கேள்வியும் கேட்காம நான் நடிச்சேன் என்ன நல்லா நினைச்சேன் என்னன்னு தெரியல அதை சொல்லணும் நீங்க தான் சொன்னோம் ஆனா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இத ஒர்க் பண்ணும் போது ஏன்னா ஒரு படம் ஒரே ஷெட்யூல்ல போறது இன்னைக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில ஒரே ஷெடியூல்ல திரும்பலாம் வரல அப்படியே அன்னைக்கு போயிட்டு இருக்கேன் ரொம்ப படம் முடிச்சு வந்தோம் அது மாதிரி வந்திருக்கோம் தயவு செய்து இன்னைக்கு எல்லா இடத்துலயும் நெகட்டிவிட்டி ரொம்ப ஈஸியா இருக்கு பாசிட்டிவ் ரொம்ப கம்மியா இருக்கு தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன் இந்த படம்னு இல்லை எந்த படமா இருந்தாலும் இருக்கிற முதல்ல நல்லது என்னன்னு சொல்லிருங்க ஏன்னா படம் ஒரு வீடு கட்டோம்னா வீட்டுக்குள்ள போனோம்னு ஒரு பூஜை ஏறையோ பெட்டு ஒன்றும் தான் காட்டுறோம் டாய்லெட்டை காட்டுறதில்லை ஆனா எல்லா இடத்தையும் டாய்லெட் இருக்கு எடுத்தோன்னே யாரும் டாய்லெட்டை காட்டுறது இல்லை அது மாதிரி தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன் பிளஸ் எழுதுங்க இது நான்